கருவேப்பிலை குழம்பு செய்கிறதுக்கு ஒரு கைப்பிடி கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு வடைச்சட்டியில் 1 டீஸ்பூன் வரமல்லி, 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் மிளகு, 3 வரமிளகாய், 3 பூண்டு பல், 5-6 சின்ன வெங்காயம் சேர்த்து லேசாக வதக்கிக்கிறணும். எடுத்து வச்ச கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கிக்கிட்டு கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கிறணும். அதையும் எண்ணெயில் வதக்கிக்கலாம். 2 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் வதக்கி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கரலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்து கொஞ்சமாக புளி ஊற வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். அதே வடைச்சட்டியில் கொஞ்சம் கடுகு, கொஞ்சமாக வெந்தயம், 5 சுண்டை வத்தல், கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள், 10 பூண்டு பல், ஒரு கை நிறையா சின்ன வெங்காயத்தை சேர்த்து தாளித்து வதக்கிக்கிறலாம். அரைச்சி வச்ச மசாலையும் சேர்த்து அதையும் ஒரு நிமிஷம் வதக்கி குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கரலாம். குழம்புக்கு தேவையான உப்பு, 1 டீஸ்பூன் வெல்லம் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு குழம்பு சுண்டி வர வரைக்கும் கொதிக்க வச்சு இறக்கி வச்சுக்கரலாம். கருவேப்பிலை குழம்பு ரெடி ஆயிடுச்சு.